Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSCக்கான Group 2 Test 18 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 17 தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா, வாங்க பார்க்கலாம். இது வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ். இந்த இதுக்கான போர்ஷன் பார்த்தோம் அப்படின்னா 9ஆம் வகுப்பில் 7ஆம் இயல் மற்றும் 8ஆம் இயல்கள். இந்த தேர்வை நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னா சைடில் ஒரு நோட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நோட்டு எடுத்து வச்சுட்டு நான் கொஷின் சொல்லும்போது ஆன்சர் வந்து நோட்டில் எழுதிருங்க. எழுதுனதுக்கப்புறம் வந்து நான் ஆன்சர் சொன்னதுக்கப்புறம் கரெக்டாக இருந்தால் டிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் இந்த தேர்வு எழுதணும். மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் இந்த தேர்வை வந்து அட்டன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து வீடியோ வடிவில் தேர்வு நடைபெற்றுட்டு வருது. ஓகேங்களா? நம்மளோட டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு ஈஸியாக ஜாயின் பண்ண முடியும். வாங்க பார்க்கலாம். உண்டு இல்லை என்ற சிந்தனைகளுக்கு இடையே உண்டு என்பதையே பயனுள்ளதாக கருதுவதை மறுத்தவர் யார்? ஆன்சர் லாவோட்சு அவர்கள். அறிஞர் அண்ணா 1909ஆம் ஆண்டு பிறந்தவர். ஆரக்கால் 30 சக்கரத்தின் மையத்தில் இணைகின்றன என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் லாவோட்சு அவர்கள். பெரியார் அவர்கள் 1879ஆம் ஆண்டு பிறந்தவர். ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளி போக்குக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் யசோதர காவியம். அதாவது வந்து வெகுளி போக்குக, வெகுளி அப்படின்றது இந்த இடத்துல சினம் அப்படின்ற பொருளில் வரும். நீலகேசி மற்றும் குண்டலகேசி. இதில் வந்து குண்டலகேசின்றது ஐம்பெருங்காப்பியத்தில் வரும். நீலகேசி வந்து ஐஞ்சிருங்காப்பியத்தில் சமண சமயங்களை வாதத்தின் அடிப்படையில் விளக்கக்கூடிய ஒரு தர்க்க நூல் அப்படின்னு சொல்லி சொல்வோம். யாப்பின் உறுப்புகள் மொத்தம் எத்தனை? ஆன்சர் யாப்பின் உறுப்புகள் மொத்தம் 6. ஓகேங்களா? ஸோ 5 அப்படின்றது வந்து அடி 5 வகைப்படும்னு சொல்வோம். பாவகை வந்து 4 வகைப்படும். ஓகேங்களா? ஸோ இதை ஒன் டைம் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. இடம் 3 வகைப்படும், தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு. கூற்றை ஆராய்க. சீர் 4 வகைப்படும். ஈரசை சீர்களுக்கு இயற்சீர், ஆசிரிய உரிச்சீர் என்ற வேறு பெயர்களும் உண்டு. ஆன்சர் கூற்று 1 மற்றும் 2 ரெண்டுமே சரிதான். ஏன்னா ஓரசை சீர், இரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர்னு மொத்தம் சீர் வந்து 4 வகைப்படும். ஈரசை சீர்களுக்கு இந்த 2 வேறு பெயர்களும் இருக்குது, இயற்சீரும் ஆசிரிய உரிச்சீரும். வேப்பம்பூ மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் நா. முத்துக்குமார் அவர்கள். ஆன்சர். நெக்ஸ்ட், கனிமுன் நிறை வருவது ஒன்றிய வஞ்சித்தலை, காய்முன் நிறை வருவது கலித்தலை. இதில் வந்து எந்த இது வந்து சரி? ஆன்சர் கூற்று 1 மற்றும் 2 ரெண்டுமே சரிதான். ஸோ வந்து எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம், காய் சாப்பிடும்போது களி கிண்டி வீட்டில் வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு காய் வைக்க சொல்லுவோம்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து கனிமுன் நிறை வந்து என்ன அப்படின்னா ஒன்றிய வஞ்சித்தலை. அதாவது கனி அப்படின்னா ஃப்ரூட்ஸ். ஓகேங்களா? ஃப்ரூட்ஸை வந்து நம்ம திருடிட்டு வந்து வேறு யாருக்கும் கொடுக்காம சாப்பிட்டோம்னா வீட்டில் வைவாங்க, வஞ்சிருவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இது குழப்பதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க.
அடிகள் தோறும் இறுதி எழுத்தோ அசையோ சீரோ அடியோ ஒன்றியே அமைவது டேஸ் எனப்படும். எந்த தொடை வகைன்னு கேட்டிருக்காங்க. தொடை எத்தனை வகைப்படும்? இது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான ஆன்சர் இயைபு தொடை. இறுதி எழுத்தோ அசையோ சீரோ வந்து அடியோ ஒன்றி அமைவது வந்து இயைபு தொடை. மாமுன் நேர் வருவது டேஸ். ஆன்சர் நேரொன் ராசித்துறை. நேரசை அப்படின்னு வந்தாலே நம்ம என்ன சொல்லுவோம்? தேமா புளிமா அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? ஸோ வந்து தேமா மானா மாதன, அப்போ மா. ஓகேங்களா? மாமுன் நேர் வருவது நேரொன்று ஆசிரியர் தலை. கூற்றை ஆராய்க. பெரியாரின் சிந்தனைகள் என்ற நூலின் ஆசிரியர் SP Chatterjee. அஞ்சல் தலைகளின் கதை என்ற நூலின் ஆசிரியர் வே ஆனைமுத்து. இதில் எந்த கூற்று சரி? ஆன்சர் கூற்று 1 மற்றும் 2 தவறு. காரணம், பெரியாரின் சிந்தனைகள் அப்படின்ற நூலோட ஆசிரியர் ஆனைமுத்து. பெரியாருன்றவர் ஒரு முத்து மாதிரி, அந்த அளவுக்கு வேல்யூபிள் ஆனவர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அஞ்சல் தலைகளின் கதை வந்து சட்டர்ஜி. ஓகேங்களா? எப்படி நம்ம சொல்கிறது அஞ்சல் அப்படின்னா போஸ்ட் கொண்டு வரவங்க என்ன பண்ணுவாங்க? சட்டுன்னு இந்தம்மா கையெழுத்து போடுமா, கிளம்பணும், சட்டுன்னு கிளம்பணும், டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா? சட்டு சட்டுன்னு பேசுவாங்க சட்டர்ஜி. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தம்பிக்கு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் அண்ணா. பொறுத்துக. எழுத்து சீர்திருத்தம். இது வந்து நான் ஆன்சர் சொல்கிறேன், நீங்கள் வந்து வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். எழுத்து சீர்திருத்தம்னா ரிஃபார்மிங் the letter 2. எழுத்துரு அப்படின்றது ஃபாண்ட்டை குறிக்கும். ஸோ 3. மெய்யியல் அப்படின்னா ஃபிலாசபி 4. அடுத்து அசை அப்படின்றது சிலபல் 1. அப்போ 2 3 4 1 அப்படின்றது ஆன்சர். பி தான் ஆன்சர் வரும். 13வது கேள்வி, தங்கைக்கு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் மு. வரதராசனார். கனவு காணப்படுவது இதெல்லாம் வந்து சொன்ன ஸ்டேட்மெண்ட் இவரோட தான். அண்ணா அவர்கள் தம்பிக்கு அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். ஓகேங்களா? மு. மேத்தா அவர்கள் ஆகாயத்துக்கு அடுத்த வீடுன்றதை எழுதியிருப்பார். பெரியார் அவர்கள் 1973ஆம் ஆண்டு இறந்திருப்பார். பாண்டம் பாண்டமாக இலக்கண குறிப்பு தருக. இதில் கொஸ்டின் நம்பர் தப்பாக இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? 14ன்னு வரணும். ஸோ வந்து கேள்வி எண் தப்பாக இருக்குது, பார்த்துக்கோங்க. ஆன்சர் அடுக்கு தொடர். 15வது கேள்வி, புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வள்ளிக்கண்ணன் அவர்கள். இந்த இல் வரணும். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க, வள்ளிக்கண்ணன் அவர்கள். பெண்ணின போர் முரசு என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பெரியார். இருட்டு எனக்கு பிடிக்கும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சா. தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
அடிசில் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் சோறு. முத்தொள்ளாயிரம் தமிழகத்தை ஆண்ட 4 பரம்பரை மன்னர்களை குறித்து பாடப்படும் நூல் ஆகும். ஆன்சர் கூற்று தவறு. காரணம் 3 பரம்பரை மன்னர்கள் சேரர், சோழர், பாண்டியர். முத்தொள்ளாயிரம் எத்தனை பாடல்களை கொண்ட நூல் ஆகும்? ஆன்சர் 900 பாடல்கள். இந்த தேர்வை எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் 20 கேள்விகளுக்கு எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதில் வந்து கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் உங்களுக்கு ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? Thank you.